Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இந்தியாவில் தங்கத்தின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழலில் அதன் விலையும் தொடர்ச்சியாக உயர்ந்து வருவது சாமானியர்களை கலக்கத்தில் ஆழ்த்தி வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவில் இருக்கும் ஒரு மாநிலத்தில் மண்ணுக்கு அடியில் தங்க புதையல் இருப்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஒடிஷாவின் 4 முக்கிய மாவட்டங்களில் இந்திய தொல்லியல் துறை நடத்திய ஆய்வில் 10 முதல் 20 டன் அளவுக்கு தங்கம் இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஒடிஷாவின் பல மாவட்டங்களில் மண்ணில் புதைந்துள்ள கனிமங்கள் குறித்து இந்திய தொல்லியல் துறை ஆய்வு மேற்கொண்டது. இதில் தியோகர், சுந்தர்கர், நபரங்பூர், கியோஞ்சர், அங்குல் மற்றும் கோராபுட் ஆகிய பகுதிகளில் தங்க கனிமங்கள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மயூர்பஞ்ச், மல்கன்கிரி, சம்பல்பூர் மற்றும் பௌத் ஆகிய இடங்களில் ஆய்வுகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக ஒடிஷா தங்க சுரங்கமாக மாற உள்ளது. இங்கு 10 முதல் 20 மெட்ரிக் டன்கள் அளவுக்கு தங்கம் இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் தங்க இறக்குமதி அளவுகளுடன் ஒப்பிடும் போது கணிசமான அளவு என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஒடிஷாவின் பல பகுதிகளில் தங்கம் இருப்பதை ஒடிஷா சுரங்கத்துறை அமைச்சர் கடந்த மார்ச் மாதமே ஒடிஷா சட்டப்பேரவையில் அறிவித்தார். இதனால் இங்கு தங்க சுரங்கம் தோண்டுவதற்கான ஏலம் விரைவில் நடைபெறும் என தெரிகிறது. இந்தியா பெரும்பாலும் தங்கத்தை இறக்குமதிதான் செய்கிறது. உள்நாட்டு தங்க உற்பத்தி மிக குறைவாக உள்ளது. இதனால் இந்தியா அதற்கு அதிக அளவில் வரி செலுத்த வேண்டியுள்ளது. கடந்த ஆண்டுகளில் சுமார் 700 மெட்ரிக் டன் முதல் 800 மெட்ரிக் டன் தங்கத்தை இந்தியா இறக்குமதி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி உள்நாட்டு உற்பத்தி ஆண்டுக்கு 1.6 டன் மட்டுமே இருக்கிறது. ஒடிஷாவில் தங்கம் எடுக்கப்பட்டால் இந்தியாவில் உள்நாட்டு தங்கம் உற்பத்தி அதிகரிக்கும், இறக்குமதியும் ஓரளவு குறையும். இதனால் அது நிச்சயம் இந்திய பொருளாதாரத்திற்கு பெரும் ஊக்கமாக அமையும். குறிப்பாக இதன் மூலம் ஒடிஷா மாநிலத்தில் போக்குவரத்து கட்டமைப்பு வசதிகள் மேம்பட்டு பொருளாதார வளர்ச்சியும் அதிகரிக்கும் எனவும் கூறப்படுகிறது. முதல் கட்டமாக ஒடிஷாவின் தியோகர் பகுதியில் தங்க சுரங்கத்தை ஏலம் விடுவதற்கான பணிகளை ஒடிஷா அரசு, ஒடிஷா சுரங்க கார்ப்பரேஷன், இந்திய தொல்லியல் துறை ஆகியவை விரைவுபடுத்தியுள்ளன. இந்தியாவின் தங்க நகரம் என்று அழைக்கப்படும் கர்நாடக மாநிலத்தில் உள்ள கோலார் தங்கவயல் தற்போது அதன் முக்கியத்துவம் குறைந்து வரும் சூழலில் இந்தியாவின் அடுத்த தங்க நகரமாக ஒடிஷா மாநிலம் அமையுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.